வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து எந்த ஒரு தப்புமே செய்யல. அந்த தப்பெல்லாம் செஞ்சது ரஞ்சிதா தான் சொல்லிட்டு தெரிய வந்துருச்சுங்க. எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லியோட பெரியம்மா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு கேஷுவலாக நார்மலாக கிச்சனுக்கு போகிறாங்க. அந்த சமயத்தில் சரி இந்த ரஞ்சித் எங்கே வெட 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 வெடன்னு ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு கவனிக்கிறாங்க. அவங்க பார்த்தா திடீர்னு ஓடி போயிட்டு அந்த இடத்துல நிற்கிறான். என்னடா இது, இவ தேவையில்லாமல் எதுக்கு விஜயோட ஆஃபீஸ்க்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரூம்குள்ளே போனதை பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல போயிட்டு உள்ளே கவனிக்கிறாங்க. ஒரு ஃபைலை அப்படியே சும்மா அந்த முந்தானி இருக்குல்ல எடுத்து அப்படியே கபுக்குன்னு போட்டு குபுக்குன்னு எடுத்துட்றாங்க. அடாடாடா என்னவா இருக்குது, ஏதோ இதில் உள்குத்து இருக்குடா, சரி இதை நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே பார்த்தா அதை எட்டுன்னு போயிட்டு வெளியே அந்த பேப்பரெல்லாம் வாங்க வரானே அவங்ககிட்ட கொடுத்துட்றாங்க. உடனே ஷாக் ஆயிடுறாங்க ஒரு பக்கம். இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி ஓகே நடந்து நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு விடவும் முடியாமல் ஒரு பக்கம் மல்லி மேலே அவதூறாக பேசினாங்களே. இந்த சமயத்தில் நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களே, பெரிய மனுஷி மாதிரி வந்து சென்டரில் எல்லாமே நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடாக இது ஆகிட்டாங்க. இதனால் ஷாக்கான நம்ம ஆன்ட்டி இருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பக்கம் இருக்கிற அந்த பொண்ணு மேலே நம்ம பழியை போடக்கூடாது, இந்த பழி எதுவுமே அவன் மேலே விழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. முடிவு எடுக்கிறதோட மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் ஷாக்காக இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயமெல்லாம் சொல்ல போகிறாங்க. அது கேட்டு நாமளே ஒரு பக்கம் ஷாக் ஆக போகிறோம்னா பார்த்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களே, இதை தெரிஞ்சதும் உடனே பார்க்கணுமே விஜய் கிட்ட கேட்குறாங்க. உடனே அப்படியே விஜய் போய் கழுத்தை பிடிச்சிடுறாரு. இந்த பாரு ரஞ்சிதம், தேவையில்லாமல் வீட்டில் சண்டை வைக்கிறது சச்சரவு வைக்கிறது இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத, நீ ஒழுங்கு மரியாதை உங்கள் அம்மா விட்டு கிளம்பு, நீ இனிமேல் இங்கே வராத அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன பார்த்து என்ன வார்த்தை சொன்னாவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மனசு உடஞ்சி போய் சோகத்தில் உட்காந்துறாங்க. என்னங்க பண்ணுறது, சோகன்றது அல்வா தொட்டு மாதிரி எப்போ பார்த்தாலும் வரதான் வரும், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. வர்றது வருது போகிறது போட்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு நம்ம போயிட்டே தான் இருக்கணும். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் உலகம் எங்கிட்ட இருக்கும்போது இன்னும் இதில் நிறைய விஷயங்கள் நம்ம மாற்றணுங்க. மாற்றினா மட்டும்தான் உலகத்தில் நம்ம சாதிக்க முடியும். மாற்றாமல் ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு காலகட்ட சூழ்நிலை தான் இப்போதைக்கு போயின்னு இருக்குது. சரி பார்ப்போம் இன்னும் என்ன நல்லா நடக்க போகுது, ஏது எதெல்லாம் நடக்க போகுதுன்னு எல்லாமே அந்த கடவுள் மேலே பாரத்தை போட்டு நாமளும் ஒரு பக்கம் போவோமா ஊர்கோலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போவோம். சரி இப்படியெல்லாம் போயின்னு இருக்கு. எந்த சமயத்தில் விஜய் இருந்துன்னு என்னை மன்னிச்சிரு மல்லி, நான் எப்போ பார்த்தாலும் உன் மேலே தவறாகவே புரிதல் வச்சுன்னு இருக்கேன், எந்த நேரம் பார்த்தாலும் உன்னை அப்படியே சும்மா நச்சு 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 நொச்சு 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 கொட்டினே இருக்கேன். ஆனால் எல்லாமே எனக்கு இப்போ தான் புரிய வச்சு, என் மேலே தான் தப்பு, உன் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, நீ நல்லவன் ஆனால் நான் கெட்டவன், மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அதவே என் மைண்டில் ஏற்றிக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து சண்டைக்கு வந்தேன். ஒரு நாளும் நீ இதை பண்ணியா பண்ணலையான்னு சொல்லிட்டு நான் யோசிக்கல, இதுதான் என்னோட முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்கிறாரு. இதை கேட்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் சரி பரவாயில்ல, நடந்து நடந்து போச்சு, இதுக்கு மேலேயாவது நம்ம ஒழுங்காக ஒரே குடும்பம் சந்தோஷமாக வரலாம்னு சொல்லிட்டு மல்லி சொல்கிறாங்க. இதை மட்டும் என்கிட்ட எதிர்பார்க்காத மல்லி, நீ எதிர்பார்க்காத, எனக்கு என் பொண்ணு மட்டும்தான் உலகம், அவளுக்காக தான் நான் என் வாழ்க்கையவே அர்ப்பணிச்சுன்னு இருக்கேன், தேவையில்லாமல் இதில் யார் சென்டரில் வந்தாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை கேட்டதும் என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒன்றும் புரியல சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி பார்த்துப்போம், எவ்வளோ வாழ்க்கையில் பார்த்தாச்சு, இதில் என்னங்க இருக்குது பார்க்கறதுக்கு.
எல்லாத்தையும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு ஒரு பக்கம் துவம்சம் மட்டும் போயிட்டே இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் ஒரு சரித்திரத்தை உருவாக்க முடியும். இல்லைன்னா ஒரு அவர்கோட்டையும் உருவாக்க முடியாது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.